GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. போன காணொலியில் நம்ம அவர் சுடுகாட்டு தவம் பண்ணதுனால அவர் வீட்டையே இழக்க நேரிட்டதுன்னு நம்ம முடிச்சிருந்தோம். உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை இழக்க நேரிட்டது அவருக்கு எந்த வருத்தமும் கொடுக்கல, அவருக்கு மிக சந்தோஷத்தை தான் கொடுத்தது. ஏன்னா அவருடைய எண்ணமே இறைவன் அடையணும், இறைவனோட ஒன்றணும், அந்த பிரம்மத்தை எல்லாம் வல்ல பிரம்மத்தை அடையணுன்றது தான் அவருடைய விருப்பமாகவே இருந்தது. அதனால் சித்தப்பா ராமசுவாமி ஜோசியம் சொன்னதுனாலேயோ அல்லது மற்ற எந்த விஷயத்தினாலேயோ அவர் டிஸ்டர்பே ஆகலை. அம்மா கூட கடைசியாக அண்ணாமலையை வேண்டிக்கிடான்னு சொல்லி அவருடைய மார்பு மேலே விழுந்து உயிரை விட்டுட்டாங்க. அம்மா போனது ஒரு துக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க சொன்ன அண்ணாமலைன்ற வார்த்தை அவருக்கு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை உண்டு பண்ணுச்சுன்னு தான் சொல்லணும். இதை சொல்லும்போது மகரிஷி ரமணரோட ஞாபகம் வருது. மகரிஷி ரமணர் சிறு வயதில் அவர் ஊரில் இருக்கும்போது யாரும் அவருடைய ரிலேட்டிவ்ஸ் இன்னொருத்தர்கிட்ட அண்ணாமலை அப்படின்ற வார்த்தையை சொல்கிறார். அந்த அருணாச்சலம்ன்ற வார்த்தையை அதை பற்றி அவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த அருணாச்சலம்ன்ற வார்த்தையை கேட்ட உடனே மகரிஷி ரமணர் மூர்ச்சை ஆயிட்டாராம், மயக்கம் போட்டு விழுந்துட்டார். அந்த வார்த்தையோட அதிர்வு அவருக்கு தாங்கலை. ஏன்னா பல பிறவிகளில் அங்கே வந்து போன பந்தமான்னு தெரியாது. அந்த வார்த்தையை கேட்ட உடனே அவருக்கு ஒரு உள்ள ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்பட்டுடுச்சு. திருவண்ணாமலை போகணுன்ற ஆவல் முந்திருச்சு. அவருடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைஞ்ச ஒரு சம்பவம். அது மாதிரி seshadhri சுவாமிகளுடைய வாழ்க்கையிலையும் அந்த அம்மா அவங்க மரணிக்கும் போது அண்ணாமலையை வேண்டிக்கோன்னு சொன்னது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணிடுச்சு அவர் உள்ள. திருவண்ணாமலையை அவர் பார்த்ததே இல்லை அதுக்கு முன்னாடி. ஏன்னா 1880களில் இந்த பிரிண்டிங் டெக்னாலஜிலாம் அவ்வளோலாம் அப்போ கிடையாது. அதனால் படங்களே இல்லை. அதனால் திருவண்ணாமலை எப்படி இருக்கும், அண்ணாமலையை மனசில் நினச்சிக்கிட்டே ஒரு தவம் மாதிரி ஒரு படத்தை ஒரு அட்டையில் வரைஞ்சார். அது பார்த்தீங்கன்னா தத்ரூபமாக திருவண்ணாமலை மாதிரியே காட்சி கொடுத்துருச்சு. ஏன்னா அது ஒரு பக்தி, அது ஒரு வைராக்கியம். அந்த வைராக்கியத்தில் அது வரைஞ்சதுனால திருவண்ணாமலையை அந்த அட்டையில் பிரதிபலிக்குது. அதை அவர் காமாட்சி ராமர் அந்த படங்களோட அவர் வீட்டில் இருந்தது. அவருடைய அறையில் அவர் வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்த இடம். அங்கே வந்து இந்த திருவண்ணாமலை வரைஞ்ச ஒரு படத்தையும் கூட வச்சு அதுக்கு வந்து விசேஷமாக அவர் பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டார். அவர் பூஜை பண்ணுறது பார்த்தீங்கன்னா காலையில் 5 மணிக்கு எழுந்து போகிறான். 5 மணிக்கு எழுந்து பூஜை பண்ணிக்கிட்டே இருப்பாராம். அவர் வந்து ஜபம் பண்ணுவாராம், தியானம் பண்ணுவாராம். மத்தியானம் 12 மணி ஆனாலும் ரூம் கதவை திறக்க மாட்டாராம். வெளியில் சாப்பாட்டுக்குன்னு வர சிந்தனையே இருக்காது அவருக்கு. அவருக்கு பிடிச்சா ஒரு வேளை வந்து அவருக்கு தோணுச்சுன்னா வந்து சாப்பிடுவாராம். இல்லைன்னா வந்து நாள் கணக்கில் அந்த ரூம் கதவை திறக்காமல் கூட இருந்துருவாராம். இதை பார்த்துட்டு அந்த அவருடைய சித்தப்பா ராமசுவாமிக்கும் அவருடைய மனைவிக்கு, அதாவது அவங்களுடைய சித்தி கல்யாணிக்கும் வந்து பயமாக வந்துடுச்சு. எங்கே அவங்களுடைய அம்மா மாதிரி வந்து உபவாசமாக இருந்து பையனுக்கு வந்து உடம்பு முடியாமல் போயிட போகுது அப்படின்ற பயமே வந்துடுது. அதை வந்து அவர் சொல்லவும் செஞ்சாங்களாம் அவர்கிட்ட, அம்மா மாதிரி ஆகிடாதப்பா, ஏதாவது ஒன்று கிடக்கு ஒன்று வந்துட போகுதுன்னு அவங்க வந்து சொல்லும் போதெல்லாம் அவர் வந்து சிரிச்சிட்டு போயிடுவாராம். எல்லாரும் சொல்கிறதையும் கேட்டுக்கிற சுபாவம் இருந்தது. ஆனால் வந்து தாம் பிடித்த கொள்கையில் அவர் பிடிவாதமாக இருந்தார். அதனால் அந்த ஜபமோ அந்த தியானமோ எதுவுமே நிற்கலை. அதாவது கோவிலில் வந்து தியானம் பண்ணுறது, மந்திரத்தை வந்து ஜபம் பண்ணுறது, அதுக்கப்புறம் பெருமாள் கோவில் சக்கரத்தாழ்வார் சந்நிதி எதிர்க்க உட்காருவாராம். அப்புறம் காமாட்சி அம்மன் கோவிலுக்கு வருவாராம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவரை பற்றி அவர் வந்து ஜபம் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் அவருடைய சொந்தக்காரங்க யாராவது பார்ப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த தொந்தரவுகளுடைய காரணமாக தான் அவர் வந்து தொந்தரவே இல்லாத ஒரு இடம் வந்து தேர்ந்தெடுக்கணும்னு முடிவு பண்ணார். கடைசியில் வந்து அது சுடுகாடாக மாறிடுச்சு. சுடுகாட்டுக்கு யார் போவா சொல்லுங்கள்? இறந்தவங்க ஒரு சிலரை வந்து அவங்கள புதைக்க வர ஜனமோ அவங்கள எரிக்க வர ஜனமோ வருமே தவிர மற்றபடி சுடுகாடு வந்து அமைதியாக தான் இருக்கும். அதனால் சுடுகாட்டில் தியானம் பண்ணுற வழக்கம் ஏற்பட்டுடுச்சு. அதை விட ஆனந்தமான ஒரு விஷயம் இல்லைன்னு அவருக்கு தோணிடுச்சு. இதில் என்ன ஆச்சரியம்னா அவரை வந்து நீர் காக்கன்னு சொல்லுவாங்களாம். ஏன்னா காலையில் 4 மணிக்கு எழுந்து குளிக்கிறது, அதுக்கப்புறம் தவம் பண்ணுறது, ஒரு நாளைக்கு மூணு தடவை குளிப்பாராம். சுத்தமாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும், இறைவனுக்கு சுத்தமாக நம்மளை வந்து அர்ப்பணிப்பு செய்யணுன்ட்டு அவர் சுத்தமாக இருப்பாராம். ஏதாவது ஒரு சின்ன அசுத்தம் ஆயிடுச்சு அப்படின்னா கூட உடனே போய் குளிச்சுட்டு வந்துடுவாராம். தலையில் தண்ணியை ஊற்றிக்கிட்டு தட தடத்தன்னு தண்ணியை ஊற்றிட்டு வேகமாக வெளில வந்துடுவாராம். அதனால் அவருக்கு நீர் காக்கன்னே சொல்லி அவர் கிண்டல்லாம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்டவர் அந்த தியானத்துடைய உக்கரத்தினால தொடர்ந்தா போல் தியானம் பண்ணுறதுனால அவர் வந்து இரவு போனார்னா, சுடுகாட்டுக்கு போனார்னா விடிய காலம் வரைக்கும் திரும்பி வரவே மாட்டார். அதனால் சவரம் பண்ணுறதில்ல, தலைக்கு எண்ணெய் வைக்கிறதில்ல, எதுவும் செய்கிறதில்ல. இறைவனை அடையணும், அந்த வைராக்கியம் மட்டும்தான் அவருடைய நெஞ்சத்தில் இருந்துக்கிட்டே இருந்தது. இப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து இவர் ஒரு 10 நாள் இவர் ஒரு ரகசியமாக அதை செஞ்சார். இந்த சுடுகாட்டுக்கு போயிட்டு வரதை ரகசியமாக செஞ்சார். செய்யும்போது இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விஷயம் வெளியில் வந்துருச்சு. இவன் நைட்டு எங்கே போகிறான், எங்கே போய் பண்ணுறான், என்ன என்ன பண்ணுறான் அப்படின்னு வந்து அங்கங்கே விசாரிக்க கடைசியாக விஷயம் வந்துருச்சு. ஒரு சுடுகாட்டுக்கு போய் தவம் பண்ணுறாரு அப்படின்னு விஷயம் வந்துருச்சு. ராமசுவாமியும் அவருடைய அத்தையோடைய வீட்டுக்கார் வெங்கடரமன் அவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து seshadhri சுவாமியை வந்து என்கொயரியே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே போயிட்டுருக்க நீ, சுடுகாட்டுக்கு போய் தவம் பண்ணலாமா, அசுத்தமான இடம் இல்லையா, எவ்வளோ அசுத்தங்கள் இருக்குது, தீட்டுன்னு சொல்கிறோமா அதெல்லாம், அங்கே போய் நீ வந்து தியானம் பண்ணலாமா, மந்திரம் சொல்லாமா அப்படின்லாம் வந்து ரெண்டு பேரும் கிடுக்கி புடியாக கேள்வி கேட்குறாங்க. எல்லாத்தையும் வந்து ரொம்ப ஈஸியாக சமாளிக்கிறார் seshadhri சுவாமி. அது மயானம், ருத்ரனோட பூமி அது, மகாசிவனோட பூமி அது. நீங்கள் சொல்கிற மந்திரத்தை இங்கே 1000 முறை ஜபிக்கிற மந்திரத்தை அங்கே ஒரே முறை சொன்னால் அந்த பலன் கிடச்சிடும் அப்படின்னு வந்து அவர் ஆர்கியூமெண்ட் வைக்க ஒன்றும் இவங்களால் சமாளிக்க முடியல, பதில் சொல்லவே முடியல. எது சொன்னாலும் அவர் சாஸ்திரத்துலேருந்து எடுத்துக்காட்டு காட்டுறாரு. எல்லா வேத சாஸ்திரையும் கரைச்சி குடித்தவர். அதுலேருந்தெல்லாம் ஆதாரம் எடுத்து காட்டுறாரு. அவங்களால வந்து ஒன்றும் பதிலே சொல்ல முடியல. சரி, இது வந்து சரிப்பட்டு வராதுன்ட்டு அவரை வந்து கம்பல் பண்ணி நைட்டு வெளியில் போக விடாமல் ரூமில் அடைச்சி வச்சு பார்த்தாங்க. வெளியில் தாள் போட்டுரு. அவர் இதுதான் நிம்மதியாக போச்சு அப்படின்ட்டு அவர் உள்ள தாள் போட்டுக்கிட்டு அவர் 3 நாள் 4 நாள்லாம் வந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். சாப்பாட்டு கூட வெளில வர அவர் வந்து விரும்புறதே இல்லை. இவங்க பயந்து போய், ஆஹா இது என்னடா இப்படி ஆயிடுச்சு, நம்ம வெளியில தாள் போட்டால் உள்ளே போய் இவரு தாள் போட்டுக்கிறாரு, அதுக்கப்புறம் தட்டினாலும் திறக்க மாட்டுறாருன்னு இவங்க பயந்து போய் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் விட்டுட்டாங்க. ஏன்னா seshadhri சுவாமி எப்படின்னா ரொம்ப ரொம்ப அன்புள்ளவர். அதுவும் சித்தப்பா ராமசுவாமி மேலேயும் சரி, சித்தி கல்யாணி மேலேயும் சரி ரொம்ப அன்புள்ளவங்க. ஆனால் அவருடைய கருத்தில் தலையிடுறதை மட்டும் அவர் அதுக்கு இடமே கொடுக்க மாட்டார். இப்படியே போயிட்டுருக்கு. இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு சனிக்கிழமை, ஏன்னா அவர் வீட்டில் ரொம்ப ஜோவியலாக இருக்கக்கூடியவர் seshadhri சுவாமி. அப்படி ஜோவியலாக இருக்கக்கூடியவர் அன்னைக்கு காலம்புற வராரு. வந்தால் எண்ணெய் தேய்ச்சிக்காமல் அப்படி உட்காந்துருக்கார் இவர் ராமசுவாமி. இவரை பார்த்த உடனே முகத்தை திருப்பிக்கிட்டார். சித்திக்கிட்ட கேட்குறாரு, என்ன சித்தப்பா வந்து என்கிட்ட பேச மாட்டாரு, அவர் கோபமாக இருக்கார், எண்ணெய் கூட தேய்ச்சிக்கல பாருங்க, நான் தேய்க்கிறேன்னு சொல்லிட்டு எண்ணெய் எடுத்து அவரை முற்றத்தில் போய் அவரை சமாதானப்படுத்தி முற்றத்தில் உட்கார வச்சு அவருக்கு தலைக்கு வந்து எண்ணெய் தேய்க்கிறார். எண்ணெய் தேய்க்கும்போது தேய்ச்சிக்கிட்டே இருந்தவர் திடீர்னு வெளியில் போய் நின்று ஆகாயத்தை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ஆகாயத்தை பார்த்துட்டு திரும்பி வர்றார். ராமசாமி வந்து கிண்டலா, என்ன வானத்தை போய் பார்த்துட்டு வர அப்படின்னு அவர் கேட்க, இவர் ஆகாய மார்க்கமாக தேவதைகள்லாம் போகிறாங்க, நான் அதை பார்த்துட்டு வரேன். ஓ, தேவதைகள் மட்டும்தான் போகிறாங்களா? இவர் நக்கலா. உடனே seshadhri சுவாமி, இல்லை சில கந்தர்வர்களும் போகிறாங்க, அவங்களுக்கு முதுகில் ரெக்கெல்லாம் முளைச்சிருக்கு அப்படின்னு சொல்ல அப்படியே கீழே மேலேயும் பார்க்குறாராம். பார்த்துட்டு சும்மாவா போகிறாங்க அப்படின்னு. உடனே பதிலுக்கு seshadhri சுவாமி, இல்லை இல்லை, பிலகரி ராகத்தில் பாடிக்கிட்டு போகிறாங்க. ஏன்னா என் கண்ணுக்கு ஒன்றும் தெரியல, உன் கண்ணுக்கு மட்டும் தெரியுதாக்கும் அப்படின்னு சொல்ல, ஆமாம் கர்மிகளோட கண்ணுக்கு தென்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது seshadhri சுவாமி தியானத்தில் எந்த நிலையில் இருந்திருக்காருன்னு பாருங்க. அவருக்கு காட்சி கொடுத்துருக்கு. அவர் பார்க்குற காட்சி அவருடைய சித்தப்பாவுக்கு தெரியல. ஆனால் அது இந்த உலகத்துக்கு புரியல. ஏன் ஒரு சித்தப்பாவுக்குமே புரியல. முடிவே பண்ணிட்டாங்க, ஐயோ இவருக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, ஏதோ பெசகிடுச்சு போல் இருக்கு அப்படின்னு முடிவே பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் seshadhri சுவாமி இப்படி சொல்லவும் ராமசுவாமி வந்து அவர் ரொம்ப व्यசனப்பட ஆரம்பிச்சிட்டார். ஏற்கனவே அவருக்கு என்ன ஒரு பிரச்சனைன்னா, அவர் கல்யாணத்தை நிப்பாட்டி விட்டீங்க, நீங்கள் சொல்லாமலா இருந்திருக்கலாம்ல, ஒரு முயற்சியாவது பண்ணி பார்த்துருக்கலாம்ல, நீங்கள் ஜோசியத்தில் கல்யாணம் இல்லைன்னு சொல்லிவிட்டீங்க அப்படின்னு ஏற்கனவே சொந்தக்காரங்க பல பேரும் வந்து அவரை வார்த்தைகளால் காயப்படுத்தியிருக்காங்க ராமசுவாமியை. இந்த சூழலில் இவர் இப்படி சொன்ன உடனேயும் அவங்க சித்தி கல்யாணியும் வந்து ரொம்ப व्यசனப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ நம்ம வந்து மரகத மாப்பிள்ளையை இப்படி விட்டுட்டோமே அப்படின்னு அவங்க व्यசனப்பட, இவர் ராமசுவாமி துக்கப்பட, seshadhri சுவாமி தான் சமாதானப்படுத்துறாரு. நீங்கள் வந்து அதில் இருக்கிறத சரியாக கணிச்சு தான் சொன்னீங்க, இதுக்கு எதுக்கு நீங்கள் வருத்தப்பட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்ல, அது எப்படிப்பா அப்படி விட்டுற முடியும்? ஆனால் எங்கே அவர் எத்தனையோ இடம் மூவ் பண்ணி பார்த்தாரு. உன் ஜாதகம் போனாலே உன்னை பற்றி விசாரிச்சுட்டு இவருக்கு நாங்கள் பொண்ணு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி தகவல் அனுப்பிச்சிட்டாங்க. அந்த சோகத்தில் வேற அவர் இருக்கார் அப்படின்னு சொல்ல seshadhri சுவாமி கோவம் வந்துருச்சு. எப்படி நீங்கள் வந்து அதெல்லாம் நீங்கள் செய்யலாம், கல்யாணம்லாம் எனக்கு வேண்டாம், கல்யாணம் பண்ணுறதா இருந்தால் நான் இந்த வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனேயுமே ரெண்டு பேரும் வந்து கலங்கி போய், இல்லை இல்லை நாங்கள் உன்னை கம்பல் பண்ணலப்பா, நீ எப்பயும் போல் வீட்டுக்கு வந்துட்டு போப்பா அப்படின்னு சமாதானப்படுத்துகிறாங்க. இந்த வானத்தில் வந்து தேவதைகளை பார்த்த இந்த சம்பவம் வந்து அவரை ரொம்ப பைத்தியமோன்னு நினைக்க வச்ச ஒரு சம்பவம். ஆனால் அவர் பைத்தியம் இல்லை அப்படின்னு உணர்த்தின சம்பவம் பின்னாடியே வருது. ஏன்னா அந்த சம்பவத்தில் தான் அவருடைய சித்து வந்து தெரிய ஆரம்பிச்சது. முதல் முறையாக seshadhri சுவாமி யார் அப்படின்னு உணர்ந்த சம்பவம் அது. அதை அடுத்த பகுதியில் பார்ப்போம். ஓம் சத்குரு ஸ்ரீ seshadhri சுவாமிகள் திருவடிக்கு நன்றி, வணக்கம்.